வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். மொரீசியஸுக்கு சிறப்பு பொருளாதார தொகுப்பு. வாரணாசியில் அந்நாட்டு பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின் பிரதமர் narendramodi அறிவிப்பு. உத்தராகண்ட் மாநிலத்தில் வெள்ள சேதம். உயர்மட்ட கூட்டத்தில் பிரதமர் narendramodi ஆய்வு. டெங்கு, மலேரியா காய்ச்சல்கள் பரவாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அறிவுறுத்தல். இந்த ஆண்டிற்குள் சரக்கு போக்குவரத்து செலவு 9% குறையும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை. சிறுபான்மையினர் பாதுகாப்பு மற்றும் ஊடக சுதந்திரம் குறித்த சுவிட்சர்லாந்தின் கருத்து. ஐநா மனித உரிமை கவுன்சிலில் இந்தியா கண்டனம். நேபாளத்திற்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் பிரதமர் narendramodi க்கு அந்நாட்டு முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கர்கி பாராட்டு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஓசூரில் நடைபெற்ற தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு. 24,307 கோடி ரூபாய் முதலீட்டில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. அதிமுகவை உடைக்க வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு இல்லை. உதயநிதி ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதில். ஆசிய கோப்பை கிரிக்கெட். அபுதாபியில் நடைபெறும் இன்றைய ஆட்டத்தில் பங்களாதேஷ், ஹாங்காங் அணிகள் மோதல்.
மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் அனைத்து போட்டிகளிலும் பெண் நடுவர்கள் ICC அறிவிப்பு. விரிவான செய்திகள். இந்தியா வந்துள்ள மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலத்தை பிரதமர் narendramodi வாரணாசியில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையே முழுமையான ஒத்துழைப்பு குறித்து இரு தலைவர்களும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், கடலியல், நிர்வாக பயிற்சி உள்ளிட்ட துறைகளில் 4 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. பேச்சுவார்த்தைக்கு பின் இரு நாட்டின் பிரதமர்களும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். இந்தியாவும் மொரீஷியஸும் இரு நாடுகளாக இருந்தாலும் அவற்றின் கனவுகள் ஒன்றே என பிரதமர் narendramodi கூறினார். இரு நாடுகளும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை என்று தெரிவித்த அவர், மொரீஷியஸின் இறையாண்மைக்கு இந்தியா எப்போதும் ஆதரவு அளித்து வருவதாக கூறினார். சென்னை IIT, இந்திய தோட்டத்துறை நிர்வாக நிறுவனம் ஆகியவை மொரீஷியஸ் பல்கலைக்கழகத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். மொரீஷியஸ் நாட்டிற்கு சிறப்பு பொருளாதார தொகுப்பை பிரதமர் அறிவித்தார்.
His various governments has accompanied Mauritius in its journey toward progress and development. You know, we had an embassy, a high commission in India. Even Sir Seewoosagur insisted that even before independence, we had a high commissioner of India and Mauritius. Over the years, this has strengthened. We have benefited from India's generous assistance and expertise in key sectors of national development, including but not limited to health, education, capacity building. Prime Minister mentioned many of them, renewable energy, this infrastructure, maritime security. India's support, timely support in these areas continues to make a tangible difference in improving the quality of life of Mauritians, in education, in energy, in infrastructure, in health services, in education. The Ayurvedic Center will also be an exceptional one, thanks to your blessing, Prime Minister.
செய்தியாளர்களிடம் பேசிய மொரீஷியஸ் பிரதமர் ராம்கூலம், மொரீஷியஸின் வளர்ச்சிப் பாதையில் இந்தியாவில் ஆட்சி புரிந்த பல்வேறு அரசுகள் ஒத்துழைப்பு அளித்துள்ளதாக தெரிவித்தார். சுகாதாரம், கல்வி, திறன் மேம்பாடு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியாவின் பெருந்தன்மை மிக்க உதவியால் மொரீஷியஸ் பயனடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi அறிவித்த இந்தியாவின் சிறப்பு பொருளாதார தொகுப்பிற்கு மொரீஷியஸ் பிரதமர் நன்றி தெரிவித்தார்.
प्रभुता की एक ऐतिहासिक जीत है। भारत ने हमेशा डीकोलोनाइजेशन और मॉरिशस की संप्रभुता की पूर्ण मान्यता का समर्थन किया है और इसमें भारत मॉरिशस के साथ दृढ़ता के साथ खड़ा रहा है। फ्रेंड्स, मॉरिशस के विकास में एक विश्वसनीय और प्राथमिक साझेदार होना भारत के लिए गर्व की बात है। आज हमने मॉरिशस की आवश्यकताओं और प्राथमिकताओं को ध्यान में रखते हुए एक स्पेशल इकोनॉमिक पैकेज पर निर्णय लिया है। यह इंफ्रास्ट्रक्चर मजबूत करेगा, रोजगार के नए अवसर पैदा करेगा और स्वास्थ्य सुविधाओं को सुदृढ़ करेगा।
உத்தராகண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ள சேதங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்வதற்காக பிரதமர் narendramodi டேராடூன் சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவரை உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி வரவேற்றார். மாநிலத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகள் மேற்கொள்ளப்பட்ட நிவாரண நடவடிக்கைகள் குறித்து பிரதமர் narendramodi உயர்மட்ட கூட்டத்தில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் ஆளுநர் குர்மித் சிங், முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி மற்றும் உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். முப்படைகளை சேர்ந்த பெண் அதிகாரிகள் முதன்முதலாக மேற்கொண்டுள்ள படகு பயணத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மும்பையில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்திய ராணுவத்தின் படகான திரிவேணியில் முப்படைகளின் 10 பெண் அதிகாரிகள் அடுத்த 9 மாதங்களில் சுமார் 26,000 கடல் மைல்கள் தூரத்தை கடக்கவுள்ளனர். இந்த பயணம் பெண்கள் சக்தியின் அடையாளமாகும் என்று அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழ்ந்துரைத்தார்.
டெங்கு, மலேரியா காய்ச்சல்கள் பரவாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அறிவுறுத்தியுள்ளார். டெங்கு, மலேரியா காய்ச்சல்களை தடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்பாக ஆய்வுக் கூட்டத்தை நடத்திய JP Nadda, நோய் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளில் உள்ளாட்சி அமைப்புகளையும் சமுதாய அமைப்புகளையும் ஈடுபடுத்த வேண்டும் என்று மாநில அரசுகளை கேட்டுக் கொண்டுள்ளார். வரும் மாதங்களில் நோய்கள் பரவாமல் தடுக்க கண்காணிப்பை பலப்படுத்த வேண்டும் என்று அனைத்து மாநில முதலமைச்சர்களையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மாநில சுகாதார அமைச்சர்கள் நிலைமையை ஆய்வு செய்து 20 நாட்களுக்குள் செயல் திட்டங்களை தயாரிக்க வேண்டும் என்று நட்டா அறிவுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டு இறுதி வாக்கில் சரக்கு போக்குவரத்து செலவு 9% அளவிற்கு குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். இந்திய வாகன உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் 65வது சர்வதேச மாநாட்டில் உரையாற்றிய அவர், சரக்கு போக்குவரத்து செலவு 16% 10% குறைந்துள்ளது என்று குறிப்பிட்டார். தற்சார்பு இந்தியா எனும் பிரதமரின் தொலைநோக்கு பார்வையை பூர்த்தி செய்யும் வகையில் போக்குவரத்து துறைக்கு இது ஊக்கமளிக்கும் என்று கட்கரி குறிப்பிட்டார். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணு பொருட்கள் உற்பத்தியில் இந்தியா ஒரு மையமாக உருவெடுத்து வருகிறது என்று தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணுவியல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருக்கிறார். ஜெய்ப்பூரில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், தகவல் தொழில்நுட்பத்துறையில் இந்தியாவின் வேகமான முன்னேற்றம் உலகளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது என்று தெரிவித்தார். மின்னணு பொருட்கள் உற்பத்தி 11,51,000 கோடி ரூபாய் அளவிற்கு வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் 25 லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
சிறுபான்மையினர் பாதுகாப்பு மற்றும் ஊடக சுதந்திரம் குறித்த சுவிட்சர்லாந்தின் கருத்திற்கு ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. மனித உரிமைகள் கவுன்சிலின் 60வது அமர்வு ஜெனீவாவில் நடைபெற்று வருகிறது. அதில் பேசிய சுவிஸ் நாட்டு பிரதிநிதி சிறுபான்மையினரை பாதுகாக்கவும் கருத்து சுதந்திரம் மற்றும் ஊடக சுதந்திரத்திற்கான உரிமைகளை நிலைநிறுத்தவும் நடவடிக்கைகளை இந்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தின் இந்த கருத்திற்கு பதிலளித்து பேசிய ஜெனீவாவில் உள்ள இந்திய நிரந்தர தூதரகத்தின் ஆலோசகர் சிதிஜ் தியாகி, சுவிட்சர்லாந்தின் கருத்துக்கள் மேலோட்டமானதுடன் தவறானவை என்று ஆட்சேபனை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியாவில் நிலவும் யதார்த்தத்திற்கு புறம்பான, அப்பட்டமான மற்றும் பொய்யான கதைகளால் கவுன்சிலின் நேரத்தை வீணடிப்பதை சுவிட்சர்லாந்து தவிர்ப்பது மிகவும் முக்கியம் என்றும் அவர் அறிவுறுத்தினார். மேலும் சுவிட்சர்லாந்தில் நிலவும் இனவெறி, பாகுபாடு மற்றும் வெளிநாட்டினர் மீதான பொறுப்புணர்வு போன்றவற்றில் அந்நாட்டு அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நேபாளத்திற்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் பிரதமர் narendramodi க்கு அந்நாட்டின் முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி பாராட்டு தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு அவர் அளித்த பேட்டியில் துன்பத்திலும் துயரத்திலும் நேபாளத்திற்கு இந்தியா அளித்து வரும் தொடர்ச்சியான ஆதரவை பாராட்டியுள்ளார். இந்தியாவுடனான உறவை மேலும் வலுப்படுத்த தாங்கள் விரும்புவதாக அவர் தெரிவித்தார். நேபாளத்தில் இடைக்கால அரசை வழிநடத்த ஜெனரல் இசட் இயக்கத்தால் தனது பெயர் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இந்த முடிவு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்றும் வாய்ப்பு கிடைத்தால் தேசத்திற்கு சேவை செய்வதில் மகிழ்ச்சி அடைவேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
नमस्कार करती हूँ पहले। I have good impression about Modi ji. दूसरी बात ये है, अभी हमारा ये नाम प्रपोज किया गया है, अभी हमारा कोई फिक्स नहीं है, कल चेंज भी हो सकता है। हम नहीं कह सकते कि कल हमारा ही होगा, हो रहा है, ये हम नहीं बता सकते हैं। हम लोग बातें करेंगे कि जब इंटरनेशनल मामला होता है, जब दो देश के बीच का मामला होता है, उसमें तो कुछ लोग बैठ करके एक पॉलिसी बनाकर ना बोला जाता है। इसलिए अभी I am very much impressed with Indian leaders.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உலகை உலுக்கிய நிகழ்வுகள், தலைவர்களின் சந்திப்புகள், பின்னணி தகவல்கள், சர்வதேச பொருளாதார நகர்வுகள், புவிசார் அரசியல். ஒவ்வொரு வாரமும் உலகம் இந்த வாரம். ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழில். இது ஒரு மீள்பார்வை.
செய்திகள் தொடர்கிறது. தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் நடைபெறும் இந்த மாநாட்டில் முதலமைச்சர் முன்னிலையில் 24,307 கோடி ரூபாய் முதலீட்டில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் மூலம் 49,353 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 250 கோடி ரூபாய் முதலீட்டில் 1,100 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் 3 திட்டங்களை தொடங்கி வைத்த முதலமைச்சர் 1,210 கோடி ரூபாய் முதலீட்டில் 4 புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார்.
ஓசூர்ல சுமார் 2000 ஏக்கர்ல உலகத்தரம் வாய்ந்த அதிநவீன கட்டமைப்பு வசதிகளோட ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் ஏற்கனவே நான் அறிவிச்சிருந்தேன். இந்த புதிய விமான நிலையத்தை அமைக்க ஓசூர் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பொருத்தமான நிலப்பகுதி அடையாளம் காணப்பட்டு அதை கையகப்படுத்துகிற நடவடிக்கைகளை டிட்கோ நிறுவனம் மேற்கொண்டு வருது. இந்த பன்னாட்டு விமான நிலையம் மற்றொரு புதிய வளர்ச்சி பாதையில ஓசூரை பயணிக்க வைக்கும்.
அதிமுகவை பாஜக உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவரிடம் அதிமுகவை பாஜக உடைத்துவிட்டதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு அதிமுக வலுவாக இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்லும் இடமெல்லாம் மக்கள் ஆதரவு அளிப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் பதிலளித்தார்.
அதிமுக இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம். மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், எங்களது தோழமை கட்சியினுடைய தலைவர் போகக்கூடிய இடங்களெல்லாம் இன்னைக்கு மக்கள் வெள்ளமாக வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தை கொடுக்குறாங்க, ஆதரவு தர்றாங்க. அவங்களுக்கு ஒரு பொறாமையிலே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது அவங்களுடைய எண்ணத்தை அவங்க சொல்கிறாங்களே தவிர அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி உடைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் தான் இன்றைக்கு அவர்களை தலைவர்களாக ஏற்றிருக்கிறோம்.
அவர் விடுத்துள்ள சமூக ஊடகப் பதிவில் திமுக ஆட்சியில் காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறியுள்ளார். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் காவல்துறையினர் மீது போதை கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவத்தை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றவாளிகளுக்கு துளியும் பயமில்லை என்பதையே இது காட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உடல் உறுப்பு தானத்தில் தமிழ்நாடு உலகிற்கே முன்மாதிரியாக திகழ்கிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னை ஜஃபர்கான்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் இதுவரை மூளைச்சாவடைந்த 513 பேரின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உடல் உறுப்பு தானம் செய்தவர்களை சிறப்பிக்கும் வகையில் வரும் 30ஆம் தேதி அவர்களது பெயர்களை கல்வெட்டில் பதிக்கும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெறவுள்ளதாக அவர் கூறினார்.
இல்லை, இப்போ உடல் உறுப்பு தானம் செய்வதில் தமிழ்நாடு ஒரு பெரிய அளவில் உலகத்துக்கே முன்மாதிரியாக இருக்குது. மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும்னாங்க. அந்த வகையில் இன்றைக்கி 510க்கு மேலே இதுவரை 513 கொடையாளர்கள் வழங்கியிருக்கு. இது ஒரு வரலாற்று சாதனை. இன்றைக்கி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வருகிற 30ஆம் தேதி வால் ஆஃப் ஆனர் என்கின்ற வகையில் இதுவரை மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானங்களை செய்தவர்களுடைய பெயர்களை கல்வெட்டில் பதிய வைக்கிற ஒரு பணியினை தொடங்கி வைக்க ஒரு.
பணி நிரந்தரம் கோரி சென்னையில் நூதன போராட்டம் நடத்திய தூய்மைப் பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உள்ள அம்பேத்கர் சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மைப் பணியாளர்கள் அம்பேத்கர் சிலைக்கு மனு கொடுக்கும் முறையில் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து வாகனத்தில் ஏற்றி சென்றனர். கடந்த 8ஆம் தேதி கொருக்குப்பேட்டை பகுதியில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கிய தூய்மைப் பணியாளர்கள் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். தனியார் மயமாக்கும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும் என்று தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மனுஷால்கிட்டலாம் சொன்னோம், கேட்கல. அதனால் இவர்கிட்ட நான் சொல்கிறோம், நாங்கள் வந்து இருக்கிறோம். எங்கள் மனுவை கொஞ்சம் இவராவது வாங்கி அவங்கக்கிட்ட கொடுக்க சொல்லுங்கள். நாங்கள் புள்ள குட்டி எல்லாமே விட்டுட்டு 4 நாளாக நாங்கள் உக்காந்துன்னு இருக்கிறோம். இங்கே எதுவுமே அன்ன ஆகாரம் இல்லாமல் எங்கள் பேச்சு அவங்களுக்கு காது கேட்குதா என்னான்னு தெரியல. எங்களால் பேசக்கூட முடியல.
காவல்துறை எங்களை ரொம்பவும் கொடுமைப்படுத்துகிறாங்க. எங்களால் முடியல. 4 நாளாயிடுச்சு நாங்கள் சாப்பிட்டு ஒன்றும் முடியாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுற மாதிரி இருக்காங்க. எங்களுக்கு சுத்தமாக கேராக இருக்குது, எங்களால் முடியல. இனிமேலும் தயவு செஞ்சு சொல்கிறேன், காவல்துறைக்கு எங்களை எதுவும் பண்ணாதீங்க.
எங்களால் முடியல.
எங்களால் வலிக்கிறது, கையே பயங்கரமாக வலிக்குது.
எங்களுக்கு நாங்கள் கேட்குறது வெறும் வேலை மட்டும்தான். எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும், நாங்கள் போயிட்டே இருப்போம் இங்கேருந்து.
சென்னை மண்டலத்தில் உள்ள 5 மற்றும் 6 தூய்மை பணியை மேற்கொள்வதற்கு சென்னை மாநகராட்சி தனியாருக்கு ஒப்பந்தம் வழங்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நிரந்தர பணி வழங்க கோரியும் தூய்மை பணியாளர்கள் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் தற்போது வரை பல்வேறு காலகட்டங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களது போராட்டம் முடிவுக்கு இன்னும் எட்டப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடைய செய்தியாளர் கௌதம்.
ஆண்டுக்கணக்கில் நீடிக்கும் முனைவர் பட்ட ஆராய்ச்சியை எளிமையாக்கும் வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மேம்பட்டுள்ளது. இதனை முழுமையாக கற்கும் வகையில் மகளிர் முனைவர் பட்ட ஆராய்ச்சியாளர்களுக்காக சேலத்தில் நடத்தப்பட்ட சர்வதேச பயிலரங்கம் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்கிறார் அவ்வை மூதாட்டி. கற்றது கணினி அளவு, கல்லாதது செயற்கை நுண்ணறிவு அளவு என்கிறது நவீன அறிவியல். தாயுமானவர் குறிப்பிட்டபடி அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த இறையருளைப் போல இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் பற்றி பரவ தொடங்கிவிட்டது. இதனை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திடும் வகையில் மத்திய அரசின் பல்கலைக்கழக மானியக்குழு உதவியுடன் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இயங்கும் மகளிரியல் மையம் சார்பில் சர்வதேச கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. மகளிரியல் மைய இயக்குனர் பேராசிரியர் நாஸ்னி தலைமையில் நடைபெற்ற கருத்தரங்கினை துணைவேந்தர் நிர்வாகக்குழு உறுப்பினர் ஜெயந்தி தொடங்கி வைத்தார். இதனையடுத்து முனைவர் பட்ட ஆராய்ச்சியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆய்வின் தரத்தை மேம்படுத்துவது குறித்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆராய்ச்சி மேற்கொண்டு வரும் மகளிர் ஆய்வாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. குறைந்தபட்சம் 3 முதல் 7 வருடம் வரை என நீடிக்கும் முனைவர் பட்ட ஆராய்ச்சியில் அதன் பொருண்மைக்கேற்ப ஆய்வின் தளம் விரிவடைகிறது. குறிப்பாக ஆய்வு பொருண்மையின் அடிப்படையில் தரவுகளை சேகரிப்பதற்கும் சேகரிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் ஆய்வு முடிவுகளை உருவாக்குவதிலும் ஆண்டுக்கணக்கில் நேரம் தேவைப்பட்டு வந்தது. ஆனால் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தரவுகளை தேடி உலகின் பல பகுதிகளுக்கும் செல்ல வேண்டிய நிலையை மாற்றி முனைவர் பட்ட ஆராய்ச்சியை எளிமைப்படுத்திவிட்டதாக கூறுகிறார் ஆஸ்திரேலியா நியூ சவுத் வேல்ஸ் பல்கலைக்கழக பேராசிரியர் அன்பு பழம் தாளமுத்து.
ஏஐ வந்து ஒரு ஆராய்ச்சி மாணவருக்கு எல்லா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எல்லா விதத்துலையும் உபயோகிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஆராய்ச்சி வந்து மிக எளிமையாக்குங்க. நமக்கு வந்து தெரியாத நம்ம மேனுவலாக தேடி கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கறதுனால உலக அளவில் என்னென்ன நடந்திருக்குன்ற இதெல்லாம் வந்து தெளிவாக நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
உயர்கல்வியின் உச்சபட்ச படிப்புகளில் ஒன்றான முனைவர் பட்ட ஆராய்ச்சி ஒருவரின் வாழ்நாள் கனவாக இருக்கிறது. இதற்காக ஆண்டுக்கணக்கில் உழைப்பை கொட்டி மெனக்கெடும் மாணவ மாணவியரின் உழைப்பை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சுலபமாக்கி இருக்கிறது. எனினும் செயற்கை நுண்ணறிவே உதவி புரிந்தாலும் ஆய்வின் தரத்தில்தான் ஆய்வாளரின் மதிப்பும் அடங்கியிருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இன்று நடைபெறும் மூன்றாவது லீக் ஆட்டத்தில் பங்களாதேஷ் ஹாங்காங் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு அபுதாபியில் நடைபெறும். துபாயில் வரும் 14ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை லீக் போட்டியை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இந்த மனுவை உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்த நிமகேஸ்வரி விஜய் பிஷ்னோஷ் அமர்வு இரு நாடுகளுக்கும் இடையிலான போட்டி நடைபெறும் என தெரிவித்துள்ளது. மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பைக்கான போட்டிகளில் அனைத்து நடுவர்களும் பெண்களாக இருப்பர் என ICC அறிவித்துள்ளது. 8 அணிகள் பங்கேற்கும் மகளிருக்கான 13வது ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரை இந்தியா நடத்துகிறது. வருகிற 30ஆம் தேதி முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை இந்த தொடர் நடைபெற இருக்கிறது. பாகிஸ்தான் அணி விளையாடும் போட்டிகள் அனைத்தும் கொழும்பில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் போட்டிக்கான நடுவர் குழுவை ICC அறிவித்துள்ளது. இதில் இடம் பிடித்துள்ள 14 கள நடுவர்கள், 4 போட்டி நடுவர்கள் என அனைவரும் பெண்களாவர். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் முதன்முறையாக முழுவதும் பெண்கள் கொண்ட நடுவர் குழுவை ICC அறிவித்துள்ளது இதுவே முதல் முறையாகும். மகளிர் கிரிக்கெட்டின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணம் விளையாட்டின் அனைத்து துறைகளிலும் இன்னும் பல வெற்றி நிகழ்வுகளுக்கு வழிவகுக்கும் என்று ICC தலைவர் ஜெய்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடலூர், விழுப்புரம், மதுரை உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழக கடலோரப் பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.